நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டி எப்பசோழன். Etti Talks க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் இடையில போர் உருவாகி இருக்கிறது. தாய்லாந்து வான்வழி தாக்குதலை தொடுத்திருக்கிறதாம். கம்போடியாவில் கும்பல் கும்பலாக மக்களை காலி செய்திருக்கிறதாம். கம்போடியா அரசாங்கமானது தாய்லாந்து மீது புகார் தெரிவித்திருக்கிறது. கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் அப்படி என்ன சண்டை அப்படின்னு கொஞ்சம் இந்த பகையினுடைய வேரை தேடி பார்க்கின்ற பொழுது 1953வது வருடத்துக்கு போகிறது. தாய்லாந்தா இருந்தாலும் சரி, கம்போடியாவா இருந்தாலும் சரி, பிரான்ஸ் ஆதிக்கத்தின் கீழே இருக்கிறாங்க. பிறகு ரெண்டு நாடுகளும் சுதந்திரம் அடைகிறது. 1953 கம்போடியா சுதந்திரம் அடைகிறது. அப்படி சுதந்திரம் அடைகின்ற பொழுது தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய எல்லை பரப்பு 813 கிலோமீட்டர். இந்த 813 கிலோமீட்டரையும் பிரான்ஸ் ஆனது தாய்லாந்து மற்றும் கம்போடிய இடத்துல கூப்பிட்டு இயற்கை வளங்கள் என்று சொல்லப்படுகின்ற காடுகள், மலைகள் மற்றும் மனிதர்கள் சொத்து என்று சொல்லப்படுகின்ற நிலங்கள், பொது சொத்து என்று சொல்லப்படுகின்ற போக்குவரத்து மற்றும் எல்லையில் இருக்கக்கூடிய கோயில்கள், ஆறுகள் மற்றும் குளங்கள், இப்படி எல்லாவற்றையும் விவரமாக பிரான்ஸ் ஆனது ரெண்டு நாட்டுகளுக்கு இடையில பிரிக்கிறது. அப்படி ரெண்டு நாட்டுகளுக்கு இடையில எல்லையை பிரிக்கின்ற பொழுது கம்போடியா எல்லையில ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் பிரியா விகார். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் தாய்லாந்து மக்களுக்கும் வந்து புனித தலம், கம்போடியா மக்களுக்கும் புனித தலம். அப்படியே பிரிச்சுக்கிட்டே வருகின்ற பொழுது பிரசாத் தா முயின் தாம் அப்படின்ற ஒரு கோயில், அந்த பேரெல்லாம் நம்மளுக்கு வராது. அது தாய்லாந்து மற்றும் கம்போடியா பெயரில் இருக்குது. ஏதாவது தப்பா உச்சரிப்பை நான் உச்சரித்து விட்டேன் என்றால் மன்னிச்சிடுங்க. இந்த ரெண்டு கோயிலும் எல்லையில மாட்டிக்குது. இந்த ரெண்டு கோயிலுமே வந்து ரெண்டு நாட்டுக்கும் வந்து புனிதமான கோயிலாக கருதப்படுகிறது. அதனால ரெண்டு நாட்டு மக்களும் வந்து பொதுவாக இந்த கோயிலை பயன்படுத்திக்கங்க, கோயில் என்று வருகின்ற பொழுது சண்டை போட்டுக்காதீங்க அப்படின்னு பிரான்ஸ்காரன் சொல்லிட்டு பிரசாத் தா முயின் தாம் அப்படின்ற கோயிலும் பிரியா விகார் கோயிலையும் ரெண்டு பேரும் பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்லி போட்டாங்க. ஆனா இதுல தா முயின் தாம் அப்படின்றது தாய்லாந்துக்கு அருகாமையில் இருக்குது. பிரியா விகார் என்ற கோயிலானது கம்போடியாவில் இருக்கிறது. ஸோ பரஸ்பரம் ரெண்டு மக்களும் போய் ரெண்டு கோயிலில் வந்து வணங்குவதற்கான வழியை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் தாய்லாந்தை பொறுத்த வரைக்கும் டேய் ரெண்டு கோயிலுமே எங்க எல்லைக்குள்ள தாண்டா வருது அப்படின்னு சொல்றது. இல்லை இல்லை, கம்போடியா பொறுத்த வரைக்கும் பிரான்ஸ் பிரித்ததுல இருந்தே வந்து அந்த கோயில்கள் எங்க எல்லைக்குள்ளது தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலா பிரியா விகார் என்பது கம்போடியாக்குள்ளதான் இருக்குது.
புனித நகரமாக புனித கோயிலாக ரெண்டு மக்களுக்கு இருப்பதனால பரஸ்பரம் தான் போய் சாமி கும்பிட்டுக்கணும். ஆனா எல்லை பிரச்சனையில இல்ல அரசியல் காரணங்களுக்காக ரெண்டு நாட்டு அரசாங்கங்களும் மோதிக்கொள்ளுகின்ற போது மக்கள் பாதிப்படைகின்றார்கள். இப்படிதான் தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையில வந்து எல்லை பிரச்சனை இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்குச்சு. அந்த தருணத்துல ரெண்டு பேருமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் தாக்கிக்கிட்டாங்க. பிறகு பிரச்சனையானது அமைதியாச்சு. நேற்று என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த தாமுயின் தாம் அப்படின்ற புனித கோயில்ல வந்து தாய்லாந்துக்காரங்க போய் சாமி கும்பிட்டுருக்காங்க. அப்படி போகின்ற தருணத்துல கன்னி வெடியில சிக்கிய சில தாய்லாந்து ராணுவ வீரர்கள் வந்து காலை இழந்துட்டு இருக்கிறாங்க. ஏண்டா சாமி கும்பிட தாண்டா வந்தோம், கோயிலுக்கு போகின்ற வழியில கூடமா கன்னி வெடியை புதைப்பீங்க அப்படின்னு தாய்லாந்துக்காரங்க கேட்க, டேய் நாங்க எங்கடா புதைச்சோம் அப்படின்னு சொல்ல, இல்ல இல்ல இங்க பாரு எங்களுடைய வீரர்கள் காலெல்லாம் இழந்திருக்கின்றார்கள், நான் உங்களுக்கு சும்மா விட மாட்டேன் அப்படின்னு தாய்லாந்து சொல்ல, டேய் கோயில் வரைக்கும் வந்தா பிரச்சனை இல்லடா, ஆனா கோயிலை தாண்டி அவங்க வந்திருக்காங்கடா, அதனால தாண்டா எங்க நாட்டு எல்லையில புதைக்கப்பட்டிருந்த கன்னி வெடியில சிக்கியிருக்காங்கடா, அப்போ கோயிலாட போக வேண்டியவங்க ஏன்டா கோயில் தாண்டி வந்தாங்க, பொதுமக்கள் தாண்டா கோயிலுக்கு வரணும், ஏன்டா ராணுவத்தில் வந்தாங்க அப்படின்னு கம்போடியா கேட்க, தாய்லாந்துக்காரனை பொறுத்த வரைக்கும் உன்னை சும்மா விட மாட்டேன் பாரு அப்படின்னு கம்போடியா மீது தாக்குதல் தொடுத்ததாக கம்போடியர்கள் சொல்றாங்க. ஆனா இந்த கோயில் மட்டுமே பிரச்சனை கிடையாது அப்படின்னு சர்வதேச பார்வையாளர்கள் சொல்றாங்க. தாய்லாந்தினுடைய சுரின் மாகாணமும் கம்போடியாவினுடைய ஒட்டர் மாஞ்சி அப்படின்ற மாகாணமும் ஒன்னுடன் ஒன்று இணைந்தே இருக்குது எல்லையில. இந்த ரெண்டு மாகாணத்துடைய எல்லை பிரிக்கின்ற போது பிரெஞ்சுக்காரனே வந்து குழம்பிட்டானா. ஸோ இந்த ரெண்டு மாகாணத்தில் இருக்கக்கூடிய மக்களும் இந்த பக்கம் அந்த பக்கம் போகின்ற போதெல்லாம் இந்த மோதல் நிகழ்ந்து கொண்டே இருக்குதாம். தாய்லாந்து விவசாய பூமியாகவும் கொஞ்சம் முன்னேறிய நாடாக இருப்பதனால கம்போடியாவை வந்து எடுத்து முயங்கலாம் அப்படின்னு நினைப்பதாக கம்போடியாக்காரங்க சொல்றாங்க. ஸோ மொத்தத்தில் கோயில் பிரச்சனை மற்றும் எல்லை பிரச்சனை இதுதான் இந்த ரெண்டு நாட்டுக்கிடையில சண்டையாக மாறி இருக்கிறது. யாரு போற தொடங்கினாங்க அப்படின்னு தெரியல. ஆனா பரஸ்பரம் வந்து கம்போடியா தான் வந்து எங்களை துப்பாக்கியில சுட்டுச்சு எங்க ராணுவ வீரர்களை அப்படின்னு தாய்லாந்து சொல்லுது. அது மட்டும் இல்ல, BMZ-21 என்ற அதிநவீன ராக்கெட்டை ஏவி எங்க ராணுவ வீரர் மீது கம்போடியா தான் தாக்குதல் தொடுத்துச்சு அப்படின்னு தாய்லாந்து சொல்லுது. அதன் மூலமாக எங்க ராணுவ வீரர்கள் 2 பேர் காயமடைந்து விட்டார்கள், பொதுமக்கள் 2 பேர் உயிரிழந்து விட்டார்கள் அப்படின்னு தாய்லாந்து சொல்லுது. கம்போடியா பொறுத்த வரைக்கும் கிடையாது கிடையாது, அவங்க தான் வந்து ராக்கெட்டை ஏவி எங்க பகுதிகளை நாசம் பண்ணாங்க, நாங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் பேச்சுவார்த்தை மூலமா தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எப்போதும் கம்போடியா ஆசைப்படுகிறது. ஆனா தாய்லாந்தை பொறுத்த வரைக்கும் இப்ப கூட பாருங்க, விமான தாக்குதலை அதுதான் தொடுத்திருக்கிறது அப்படின்னு பரஸ்பரம் ரெண்டு பேரும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இப்போ கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் இடையில குறிப்பா வடமேற்கு பகுதியில் சண்டை நடந்துகிட்டு தான் இருக்கிறது. இந்த சண்டையில கம்போடியாவில் இருக்கக்கூடிய ஒரு 10 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். கம்போடியா ராணுவம் வந்து பாத்தீங்கன்னா காயமடைந்திருக்கிறது. தாய்லாந்து சும்மா விட்டுருமா? அவங்க பகுதியிலும் வந்து பாத்தீங்கன்னா 3 பேர் உயிரிழந்திருப்பதாகவும், அதுலயும் கம்போடியா பொறுத்த வரைக்கும் ராணுவ இலக்கு மீது தாக்குதல் தொடுக்காம பொதுமக்களை இலக்காக வைத்து தாக்குதல் தொடுக்கிறாங்க அப்படின்னு தாய்லாந்து வந்து சொல்லுது. இதற்கிடையில தாய்லாந்தை பொறுத்த வரைக்கும் கம்போடியா எல்லைக்கு அருகாமையில F-16 என்ற விமானத்தை கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறது. இல்லை இல்லப்பா, அவங்க தாக்குதலே தொடுத்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. அதற்கான காணொலியும் வந்து கம்போடியா வெளியிட்டு இருக்கிறது. மக்கள் எல்லாம் பதட்டமாகி ஓடுகின்ற காட்சியும் பார்க்க முடிகிறது. ராக்கெட்டானது சர்ரு சர்ருன்னு சீறி போகின்ற காட்சிகளும் நம்மளால பார்க்க முடிகிறது. தாய்லாந்து மற்றும் கம்போடியா போரானது உலகத்துல மீண்டும் ஒரு பதட்டத்தை உருவாக்கி இருக்கிறது. ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் போரானது எப்படா முடிவடையும் அப்படின்னு தெரியல. இன்னொரு பக்கம் வந்து இஸ்ரேல் மற்றும் ஹமாஸுக்கு இடையில் நடக்கக்கூடிய போரானது அப்பாவி பொதுமக்கள் படுகொலைக்கு காரணமாக இருக்கிறது. அட உணவில்லடா, உறங்க இடம் இல்லடா, எப்போதாவது எவனோ ஒருத்த வந்து தன்னார்வலர் உணவு கொடுக்குறான்டா, அதை வாங்கலான்னு பார்த்தா கூட இந்த இஸ்ரேல்காரன் வந்து குண்டு போட்டுறான்டா அப்படின்னு சொல்லுகின்ற நிலையில தான் இஸ்ரேலானது நிவாரணப் பொருட்கள் வாங்குறாங்க பாருங்க, அவங்க மீதே வந்து ஏவுகணை தாக்குதலை தொடுத்து அவங்கள கொன்னுடுது. கிட்டத்தட்ட நிவாரணப் பொருட்கள் வாங்குறவங்களே வந்து 2 நாள்ல வந்து 100க்கும் மேற்பட்டவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஸோ ஹமாஸ் இஸ்ரேல் இந்த 2 பேருக்கு இடையில இருக்கக்கூடிய சண்டையை பொறுத்த வரைக்கும் பெஞ்சமின் நேத்தன்யாகு அவர்கள் தொடர்ந்து ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று அந்த மக்கள் நினைக்கின்றார்கள். ஸோ இப்போ தேர்தல் நடத்தணும்னா நம்ம சோழியை முடிச்சிருவாங்க, அதனால எங்கேயாவது ஒரு பக்கம் தாக்குதல் தொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலிய பிரதமர் நினைக்கிறார் போல இருக்குது. ஆனா இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு எதிராகவே போராடுகின்றார்கள். இப்படியாப்பட்ட சூழ்நிலை இப்போ கம்போடியா தாய்லாந்து போரானது உருவெடுத்து இருக்கிறது. இப்போ 2 நாடுகளும் ராஜாங்க ரீதியா வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்தை முன்னோக்கி போயிருக்கிறாங்க. தாய்லாந்து கம்போடியா மக்கள் பரஸ்பரம் நீங்க தாய்லாந்து இருந்தீங்கன்னா கம்போடியாவுக்கு வந்துருங்க, கம்போடியாவில் இருந்தீங்கன்னா நீங்க தாய்லாந்துக்கு வந்துருங்க. தாய்லாந்து ராணுவ வீரர்கள் கன்னிவெடியில சிக்கி காலை இழக்கின்ற பொழுதே தாய்லாந்தானது கம்போடியாவில் இருந்த தாய்லாந்து தூதரை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அழைத்து கொண்டு இருக்கிறது. தாய்லாந்தை பொறுத்த வரைக்கும் கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் இடையில கிட்டத்தட்ட ஒரு 46 கிராமங்களும் அதோட 83 சிறு நகரங்களும் இருக்குதாம். அதுல 50,000க்கும் மேற்பட்ட மக்கள் எல்லை ஒட்டி வாழ்கின்றார்களாம். ஸோ அவங்க அத்தனை பேருமே வந்து நம்ம நாட்டினுடைய மையப்பகுதிக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு 50,000 பேரை எல்லையிலிருந்து தாய்லாந்தானது அகற்றி இருக்கிறது. ஸோ கம்போடியா மற்றும் தாய்லாந்து போரானது உச்சம் தொடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தாய்லாந்து மற்றும் கம்போடியா போர் தொடர்பாக உலக நாடுகள் இன்னும் எந்த ஒரு எதிர்கருத்தையோ, அடப்பாவிங்களா ரெண்டு பேரும் சும்மா இருங்கடா அப்படின்னும், இல்ல ஐநா மன்றமோ ஏன்டா சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்னும் எந்த விதமான கருத்தும் இன்னும் தெரிவிக்கவில்லை. இதுல முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல வேண்டியதா இருக்குது. தாய்லாந்திலும் வந்து பாத்தீங்கன்னா நிரந்தர பிரதமர் இல்லை, அங்கேயும் பொறுப்பு பிரதமர் தான் இருக்கிறார். கம்போடியாவிலும் வந்து பாத்தீங்கன்னா நிலையான பிரதமர் இல்லை, அங்கேயும் முன்னாள் பிரதமர் தான் வந்து பாத்தீங்கன்னா காப்பந்து அரசாங்கத்தை கம்போடியாவில் நடத்திட்டு இருக்கிறார். மொத்தத்துல தாய்லாந்து மற்றும் கம்போடியாவில் தேர்தல் இன்னும் நடக்க வேண்டியதா இருக்கு. அதற்கு பிறகுதான் அதிகாரப்பூர்வமான பிரதமர் பதவியேற்பார். ஒருவேளை அடுத்து வருகின்ற தேர்தலில் நான் ஜெயிக்கணும் நீ ஜெயிக்கணும் அப்படின்னு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய பிரதமர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சண்டையை அரசியல் யுத்தமாக மாற்றுகின்றார்களா, அப்பாவி பொதுமக்கள் இறப்பதற்கு இவங்க வழிவகுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ உலகம் முழுவதும் அரசியல் நிலைப்பாடுகளே வந்து பாத்தீங்கன்னா போர் தொடர்ந்து நடப்பதற்கான காரணமாக இருக்குது. இப்ப ரஷ்யா உக்ரைன் போர் எதனால் நடக்குது? புதின் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவில் நிரந்தரமாக அதிபராக இருக்க வேண்டும் என்பதற்காகவும், ஜெலன்ஸ்கி அவர்களை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுடன் மோதுறது தவறான செயல், ரஷ்ய மக்களும் உக்ரைன் மக்களும் வேறு வேறானவர்கள் கிடையாது, ரெண்டு பேரும் ஒரே மக்கள். ஐரோப்பா அமெரிக்கா நாட்டு அதிபருடன் சேர்ந்து கொண்டு ரஷ்யா மீது ஜெலன்ஸ்கி அவர்கள் போர் தொடுத்தது தவறு அப்படின்னு வந்து உக்ரைனில் இருக்கக்கூடிய மக்களும் இப்ப கருதுகின்றார்கள். ரஷ்யாவும் வந்து பார்த்தீங்கன்னா போர் நிறுத்தத்தை செய்யணும் அப்படின்னு ரஷ்ய மக்களும் விரும்புகின்றார்கள். ஸோ இந்த போரானது மீண்டும் இரண்டு ஆட்சியாளர்களுக்கு எந்த விதமான எதிர்விளைவும் தராது. மீண்டும் மக்கள் நம்மளையே தேர்ந்தெடுப்பாங்க. வீணா போர் செஞ்சிட்டான், பணத்தை வீண் பண்ணிட்டான் அப்படின்ற அதிருப்தியும் வரக்கூடாது. ஆனா நாட்டினுடைய ஒட்டுமொத்த கட்டமைப்பும் ஓய்ஸ் தள்ளிட்டான் வா அப்படின்னு வரக்கூடாது. ஜெலன்ஸ்கி அவர்கள் சண்டை போட்டது சரிதான், நம்ம நாட்டு இறையாண்மையை காப்பாற்றிருக்கின்றார், இவரு போல ஒரு பெரும் ஆளுமை இருக்க முடியுமா அப்படின்னு அந்த நாட்டு மக்கள் கருத வேண்டும். அதே மாதிரி புட்டினா மீண்டும் USSR என்று சொல்லப்படுகின்ற சோவியத் ஒன்றியத்தை அவர் அமைப்பாரு, அப்பேற்பட்ட ஆள் தான் அப்படின்னு ரஷ்ய மக்களும் கருத வேண்டும் என்று அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் போரினால் பாதிப்பு அடைந்து பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்து உணவுக்கு அல்லாடுகின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த போர் சூழல்ல இருக்கக்கூடிய இந்த அதிபர்களை ஒருபோதும் ஹீரோக்களாக கருத மாட்டாங்க, மீண்டும் ஆட்சிக்கு வரணும் என்று நினைக்கவே மாட்டாங்க. ஸோ அதனால ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் உக்ரைன் ரஷ்யா போரானது 50 நாளுக்குள்ளாக நிறுத்தி ஆக வேண்டும் என்று கண்டிஷன் போட்டிருக்காரு. ரஷ்யாவும் வந்து போர் நிறுத்தத்துக்கு நாங்கள் ஆசைப்படுகின்றோம், ஆனா எங்களுடைய இலக்கு என்னவோ அந்த இலக்கை உக்ரைனானது எட்டுவதற்கு விடணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன கேட்டீங்கன்னா, ரஷ்யா வந்து பாத்தீங்கன்னா உக்ரைனுக்கு சில கண்டிஷனை விதிக்கும், அந்த கண்டிஷனை உக்ரைனானது ஏற்றுக்கொள்ள வேண்டும். உக்ரைன் ஏற்றுக்கொள்வதற்கு அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா ஒத்துழைக்கணும்.
நிர்பந்திக்கணும். இதை செஞ்சா ரஷ்யா உக்ரைன் போரானது நிறுத்தப்படும் அப்படிங்கிறாங்க. ஆனா தாய்லாந்து கம்போடியா ரெண்டு கோயிலுக்காக அடிச்சுக்கிறாங்க. அதன் மூலமாக மக்கள் வந்து கொத்து கொத்தாக தாய்லாந்து வான்படை காரணமாக காலி செய்யப்படுவதாக கம்போடியா சொல்லுது. ஸோ தாய்லாந்திலும் உயிரிழப்புகள் நிகழ்ந்திருக்கிறது, கம்போடியாவிலும் உயிரிழப்பு நிகழ்ந்திருக்கிறது. கோயிலுக்காக கொலை பண்ணலாமா என்பதுதான் நம்முடைய கேள்வியா இருக்குது. ஸோ எங்க பார்த்தாலும் எல்லை பிரச்சனை தான் பெரும் இடர்பாடாக இருக்கிறது. ஆனால் ரஷ்யா சீனாவுக்கு இடையில் இருக்கக்கூடிய எல்லை பிரச்சனை எப்படி தீர்க்கப்பட்டதுன்னு தெரியல, அங்கே மட்டும் அமைதியாக இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ தொடர்பான கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்க. நன்றி.